சரிங்க.
இப்போ ரெண்டாக வெட்டினீங்கன்னா உள்ளே வந்து தேங்காய் பருப்பு மாதிரி இருக்குங்க.
ஆ. சரிங்க.
அதுக்குள்ளே வந்து ஒயிட் கலரு வெள்ளையாக இருக்குது.
அது என்னது அது பேர்?
அது சீம்புன்னு சொல்லுவாங்க.
சீம்பு. ஆ.
எங்கள் அப்பா காலத்தில் சொல்லியிருக்காங்க சீம்புன்னு.
சரிங்க.
ஆனால் ரொம்ப சத்து ஜாஸ்திங்க சொல்லிக்கிறாங்க.
சரிங்க, சரிங்க. ஆ. ஆ.
அது வந்து ஆமாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இது தான் சாப்பிட்டா நல்லது இல்லைங்களா? ஆ. ஆ.
வேணா ஒன்று வேணால் வெட்டி காமிக்கிறேங்க.
ஆ, காமிங்க.
ஆ சரி.
ம். ஐயோ, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஆமாங்க. இது வந்து அழுகிருச்சுங்க, இது ஆகாதுங்க. இது ரெண்டு ஆகுங்க.
ம். தேங்காய் மாதிரியே இருக்குது.
ஆமாங்க. இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா,
இந்த நுங்கா இருக்கிறது தான் இப்படி ஆகுதுங்களா? நுங்கு இல்லை அது.
நுங்கு இல்லைங்க இது.
ஆ, இது இது ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதான் தண்ணி இருக்கு இல்லைங்க, உள்ள தண்ணி. இது முளை போடுறது, தேங்காய் முளை போடுறது இல்லைங்க, அந்த முளப்பில் வருதுங்க.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
தேங்காயோட முளப்பு இருக்கு இல்லைங்க, அதில் வந்து இது வரும். தேங்காயில் இருக்க மாதிரி இதுவும் வரும்.
ஒரு விவசாய தோட்டத்தில் பனை மரங்கள் நட்டிருக்காங்க. பனை மரங்கள் வந்து எல்லாருமே அழிச்சிருவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டோட ம மாநில மரம் பனை மரம். இதை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதை பற்றி நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பனை மரம்லாம் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளோட இதுதானுங்களா?
இது ஒன்று. ஆமாங்க சார். ஆமாங்க சார், இதெல்லாம் நம்மளுக்கு. சரிங்க
இப்போ நீங்கள் வந்து பனை மரத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
சார். பனை மரத்துக்கு வந்து அது நிறைய இது இருக்குதுன்னு வைங்களேன்.
சரிங்க, சொல்லுங்கள்.
பனை மரம் இந்த காய் வந்துச்சுங்கன்னா எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த பனங்கிழங்கு போடுறாங்க இல்லைங்க, பனங்கிழங்கு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரிங்க. ம்.
அப்புறம் நொங்கு வரும்போது எல்லாம் வந்து வெட்டிட்டு போவாங்க. அதெல்லாம் விட்டுறதுங்க.
சரி, விட்டுறது.
வர்றதை வெட்டி சாப்பிட்டு போட்டுங்க.
ஆனால் இதை பராமரிக்கிறது கொஞ்சம் க கடினமான வேலை தானே? ம் ம்.
ஒரு மரம் எடுத்தால் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கேட்பாங்க. ஒரு மரம் க்ளீன் பண்ண ஆயிரம் ஆயிரம் ரூபா கேட்பாங்க ஒரு மரத்துக்கு.
க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆ, அது அதனாலயே மேக்ஸிமம் வெட்டிடுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, அதெல்லாம் வெட்டிடுவாங்க.
ஆ, இதனால பலன் இருக்குங்களா பனை மரத்தினால?
பலன் இருக்குங்க சார்.
ம் ம் ம்
இதில் பலன் நிறைய இருக்குங்க. கா காயிலேருந்து தே ஓலையிலேருந்து எல்லாம் பயன் இருக்குங்க.
ம்
ஓலை செட்டு, மாட்டு செட்டெல்லாம் போடுற ஓலை இருக்குங்க. எல்லாம் பண்ணலாங்க மரத்தில்.
ம். சொல்லுங்களேன், அது பனை மரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், பனை மரம் வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஓலை வந்து நீங்கள் யூஸ் ஆகுதுங்க.
சரிங்க.
முன்னால் செட்டு போடுறதுக்கு. அப்புறம் பனை காய் வந்துச்சுன்னா நொங்கு இருக்குது.
ம்
அப்புறம் பனை பழம் வருதுங்க, பழம் பழம் சாப்பிட்லாங்க.
ம்
பனை அது காய் அந்த விதை இருக்குது இல்லைங்க, அது வந்து பனம் கிழங்குங்க.
ம். கிழங்கு போடலாம். ஆ.
அது போக அந்த பனை முளைச்சின்னு வைங்க, அதில் வந்து சீம்பு வெட்டி சாப்பிடுவாங்க.
ம் ம்.
தென்னை மரத்தில் சீம்பு வருது இல்லைங்க, அந்த மாதிரி வெட்டி சாப்பிடலாம்.
சரிங்க, சரி. சரிங்க.
நிறைய இருக்குங்க.
ஆ.
இங்கேயும் எடுத்து போட்டிருக்குங்க பாருங்க. இதெல்லாம் வெட்டி சாப்பிட்லாங்க.
அப்படியா?
ஆமாம், இதுக்குள்ளே சீம்பு இருக்குது, நல்லா இருக்குங்க.
சீம்பு. ஆ.
இது குழந்தைகளுக்கு வெட்டி அது சாப்பிட்லாம்.
சரிங்க, சரிங்க. ஆ, ஓகே. ஆ ஆ.
நிறைய இருக்குங்க. இப்போ வந்து இதில் ஒரு இருபது, அந்த பக்கம் ஒரு இருபது, ஒரு நாற்பது ஐம்பது மரம் இருக்குங்க.
ம் ம் ம்.
மேலே அந்த பக்கம் இருக்குங்க. மேலே நல்லா இருக்குங்க.
சரிங்க, மேலேயே இருக்குது. நாற்பது ஐம்பது மரம் இருக்குங்களா?
ஐம்பது மரம் இருக்குங்க.
ஆ, எப்பா ஐம்பது மரங்கள், ஐம்பது பனை மரங்கள் இருந்தாலும் அவங்க தோட்டத்தில் பாதுகாப்பாக வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்மளோட அந்த மாநில ம மரமான அந்த பனை மரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமையும் கூட.